அம்மா சட்னி.
இன்றைக்கி என்ன சட்னி தெரியுமா?
ஆ.
பீட்ரூட் கையில் வச்சுருக்கேன் பார்த்தியா? பீட்ரூட் சட்னி தான். அதுக்கு வந்து ஒரு பீட்ரூட் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10 பல்லு பூண்டு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் அரை ஸ்பூனு, பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூனு, ஒரு 4 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 5-6 வரமிளகா, ஒரு 10 பல்லு சின்ன வெங்காயம், ஒரு துண்டு தேங்காய், ஒரு துண்டு இஞ்சி. இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம சட்னி அரைக்க போகிறோம். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் காயிட்டோம். இப்போ கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு, உளுந்து ஒரு ஸ்பூனு, பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்படி லைட்டாக கலர் மாறினோடனே இந்த வரமிளகா நம்ம எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த வரமிளகா, இந்த பச்சை மிளகா இதையும் போட்டு நல்லா ஒன்றா சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு துண்டு இஞ்சி எடுத்து வச்சோம் பார்த்துங்க, அதையும் இது மாதிரி பொடி பொடியாக இதோட நறுக்கி இதையும் இதோட ஒன்றா போட்டு வதக்கி விட்டுருங்க. அடுப்பு ஆன்லேயே இருக்கட்டும், நல்லா வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை, இப்போ வந்து நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட ஒன்றா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் நான் வந்து ரஃப்பாக பாருங்கள், அந்த நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த பீட்ரூட்டை வந்து ரஃப்பாக இது மாதிரி பெருசு பெருசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் சின்ன சின்னதாக கூட அரிஞ்சு போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி அரிஞ்சு இதோட ஒன்றா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கட்டும் எல்லாமே. இப்போ வந்து கொஞ்சமாக கொஞ்சமாக, அதாவது நெல்லிக்காய் அரை நெல்லிக்காய் இருக்கும்ல, அதுலேயே கம்மி சைஸு புளி போட்டு நம்ம எடுத்து வச்சிருந்தோம் பாருங்கள், ஒரு சின்ன பல்லு தேங்காய், அதையும் நான் இது மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி போட்டிருக்கேன். அதையும் இதோட ஒன்றா போட்டுக்கோங்க.
இப்போ வந்து நான் உப்பு வந்து இதிலே சேர்த்துற போகிறேன். கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம சேர்த்து வதக்கிறதுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் போட்டு அரைக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம். நான் வந்து இதிலே சேர்த்துட்டு வதக்கி விட்ருவேன். பாருங்கள், ரெண்டாக உடையுதா? இந்த மாதிரி காய் வந்து ரெண்டாக உடஞ்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வெந்து வந்துடும். வெந்து வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வச்சுருக்க பொட்டுக்கடலையும் இதோட ஒன்றா சேர்த்து நல்லா ஒரு கலர் கலரி விட்டு ஆறட்டும். ஆற விட்டு அரைச்சிடலாம். நல்லா ஆறிடுச்சு. நம்ம வதக்கி வச்சது அரைச்சிட்டு வந்துடுவோம். இது வந்து பத்தாதுன்னு நினைக்கிறேன். அதனால் இதில் பெருசில் கொட்டிக்கிறேன் நான். கொட்டிட்டு தண்ணி வந்து கம்மி கம்மியாக பார்த்து ஃபஸ்ட்டு முதல்ல நல்லா அரைச்சிக்கோங்க. அப்புறம் வேணுன்னா தண்ணி ஊற்றி கம்மியாக அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். வந்து இதை நான் அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும் சட்னி. இதுக்கு வந்து தாளிப்பு வந்து வேறு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு தான் தாளித்து இதில் கொட்டிக்கணும். நம்ம போட்டு கொஞ்சமாக தண்ணி கொஞ்சம் லைட்டாக அரைச்சோம் பார்த்தீங்களா? அந்த மிக்சி ஜாரை மட்டும் கழுவி லைட்டாக ஊற்றிட்டு சும்மா ஒரு ஸ்பூன் அல்லது 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா போதும். கொஞ்சமாக கடுகு போட்டு பொரியட்டும். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் சட்னி.
ம்.
நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்தில் கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்குங்க. காலையில் இது மாதிரி செஞ்சு சாதம் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குது.
நல்லாயிருக்கா டேஸ்ட்டு?
நல்லா இருக்கு.
சரி.